ஓ, நீங்கள் போன வருஷம் மருமகன் வந்து வேண்டி கொண்டு வந்து வச்சுட்டு போனவர்.
ம்
அப்போ நான் போய்க்குள்ள நான் சொன்னேன்னா, வார வருஷம் நீங்கள் வரையக்குள்ள நீங்கள் நட்ட மரத்தில் கொய்யாப்பழம் மேய்ஞ்சி சாப்பிடுவீங்களே.
ம்
அதுக்கு இதுக்கு முதல்ல ரெண்டு மூணு காய் காய்ச்சது நான் விட்டுட்டு மகள்கிட்ட உங்கள்கிட்ட போய் வ வரே அதெல்லாம் அணில் சாப்பிட்டுட்டு அதை கவனிக்காம இந்த முறை நான் பாதுகாத்து அதுக்கு பேக் எல்லாம் கட்டி வச்சு இப்போ பிள்ளைகள் வந்துட்டுன்னு இப்போ பாருங்க அந்த கொய்யா அப்படி காய் காய்ச்சிருக்கு.
ம் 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 டீ டைமுக்கு ஈவினிங் இல்லை, இப்போ ஏழரை ஆச்சு. எங்களுக்கு வாசனா கேக்குன்னா ரொம்பவே பிடிக்கும். இப்போ வேண்டிட்டு வந்து எங்கள் அம்மா பிளேட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. அதோட அம்மா போன முறை வரைக்குலேயும் வாசனா கேக் வேண்டிட்டு வந்தாங்க. வந்து ஃபஸ்ட்டாக வாசனா கேக் சாப்பிட போகிறோம். அம்மா இங்கே மேசையை உடைக்கிறேன்.
இல்லை, இப்படித்தான் ரொட்டி குழைச்சாலும் நாங்கள் சும்மா இருக்கா நாலு அதை அடித்து வடிவாக குழைச்சி வச்சாலே அது ஒரு நல்ல சொப்டாக இருக்கும்.
ம் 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 ம்
சும்மா குழைச்சாலே இங்கே நல்ல சொப்டாக தான்.
வீட்டை பூங்கனி சோலையாக்கி தான் வச்சிருக்காங்க. எவ்வளோ பூக்கள் எல்லாம் பூத்திருக்கு அப்படின்னு. ம் ஆனால் என்ன எப்படின்னாலும் வெயிலுன்னா தாங்கலை. இங்கே எங்கள் வீட்டு செம்பருத்தை எவ்வளோ வடிவா பூத்திருக்கு. ம் இந்த ஒரு பூவில் எப்படி இருக்குன்னு சொல்லி இங்கே மொசந்தாஸ் பூத்திருக்கு. இங்கே நாங்கள் போன வருஷம் வச்ச மாமரம் இருக்கு. அப்படியே சுத்த வர இயற்கையோட. அதான் அம்மா அங்கே வந்தாலும் நான் அச்சோ நான் நிற்க மாட்டேன், ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லி வந்துருவாங்க. ஏன்னா அம்மாவுக்கு அங்கே நிற்கிறதுக்கு செட் ஆகாது. அம்மா சொல்லுவா இல்லை நான் வந்துட்டாங்க.
அம்மா
அம்மா இது என்னடா கொய்யா மரம் நாங்கள் போன வருஷம் வச்சது தானே என்ன அம்மா?
ஓ, நீங்கள் போன வருஷம் மருமகன் வந்து வேண்டி கொண்டு வந்து வச்சுட்டு போனவர்.
ம்
அப்போ நான் போய்க்குள்ள நான் சொன்னேன்னா, வார வருஷம் நீங்கள் வரையக்குள்ள நீங்கள் நட்ட மரத்தில் கொய்யாப்பழம் மேய்ஞ்சி சாப்பிடுவீங்களே.
ம்
அதுக்கு இதுக்கு முதல்ல ரெண்டு மூணு காய் காய்ச்சது நான் விட்டுட்டு மகள்கிட்ட உங்கள்கிட்ட போய் வ வரே அதெல்லாம் அணில் சாப்பிட்டுட்டு அதை கவனிக்காம இந்த முறை நான் பாதுகாத்து அதுக்கு பேக் எல்லாம் கட்டி வச்சு இப்போ பிள்ளைகள் வந்துட்டுன்னு இப்போ பாருங்க அந்த கொய்யா அப்படி காய் காய்ச்சிருக்குது.
ம் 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 ம்
காய்ச்சி முத்தி அதை சாப்பிட்ற அளவுக்கு இப்போ காய்ச்சி வந்துட்டுது.
இங்கே பாரு போன ஓ ம்
ஆனால் இங்காலையும் சின்ன காய்கள் இப்போ தான் காய்க்குது.
ம் ம் காயா இருக்குது.
ஆனாலும் இது பாருங்க இந்த அளவு பெரிய காயாக காய்ச்சி வந்துட்டு. இன்னும் ஒரு வருஷம் போன ஆகஸ்ட் மாதம் தான் இது வச்சது இந்த கண்டு.
ம் ம் ம்
இந்த ஜூலையிலேயே
அப்படி காய்ச்சிருக்குது. அப்படியே அந்த
மருமகன் ஒரு ப பழம் பிடுங்கி சாப்பிட்ற அளவுக்கு நான் வடிவா பாதுகாத்து வச்சிருக்கிறேன்.
ம் அதான் மருமகன் பிடுங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு காய் அம்மா அணில் கொண்டு போயிடுமென்னு சொல்லி பையெல்லாம் கட்டி
பையெல்லாம் கட்டி இதை இந்த இந்த பேக்குக்கு கட்டி தான் வச்சேன் நான்.
ம் இப்போ வந்துட்டு போய் பிடுங்குறீங்களாமோ?
இப்போ பார்த்தா இப்போ முத்தி வந்துட்டுது.
நீங்களே பிடுங்கிறீங்க. நீங்கள் வச்ச மரத்தில் நீங்களே பிடுங்கிருங்கடி.
ம் வாங்க.
அம்மா பாதுகாத்து மருமகனுக்கு வச்சிருக்குது.
இல்லை இல்லை, மருமகனுக்கு நான் பாதுகாத்து வச்சது தம்பி வந்து பிடுங்குவார்.
சாப்பாடு அவ அதுவும் அப்படித்தானே அம்மா அந்த கொச்சிக்காயும் என்ன?
இது போன முறை அம்மா கொண்டு வந்து மருமகன் அம்மா அங்கே இருந்து கொண்டு வந்து ஒரு கண்டு தண்டு தந்தவா எனக்கு.
ம் ம்
நான் கிட்டத்தட்ட இதில் ஒரு மூன்று நாலு கிலோவுக்கு கிட்ட காயல் பழங்கள் ஆஞ்சிருப்பேன். இப்பவும் பாருங்க, இப்போ ஒரு வருஷமா நின்று காய்ச்சி கொண்டு
ம் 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 பூ கொட்டுதான் மேடம், காய்ச்சி கொட்டு தானே. ம்
அப்போ இன்னுமே ஓயையில் தொடர்ந்து காய்ச்சி கொண்டு.
ம்
இதை விட நான் இதில் நாற்று போட்டதுலேயே ஒரு பதினஞ்சு இருபது குடும்பம் வந்து பா கேட்டு கேட்டு வேணியோண்டு எல்லாரும் வச்சிருக்கேன்.
ம்
இருந்தும் இன்னும் காய் ஓயாம இங்கே பாருங்க, பார்த்துருப்பீங்க.
ம் ஓ அதானோ.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பச்சை காயா இவ்வளோ இஞ்சால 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 பாருங்க, இவ்வளோ பச்சை காய்கள் கிடக்குதுன்னு இவ்வளவு கிடக்குது.
ம் பூ கொட்டுது. ம் ம் அதானே. ம்
திரும்ப மங்கள இருபத்தஞ்சி முப்பது அடி நட்டு இருக்கிறேன்.
ம் சரி.
இப்போதான் பூக்குது, இனித்தான் அதுகள் காய்க்கும்.
ஆ சரி சரி அம்மா, சரி அண்ணா. இப்போ பார்த்தா நேரம் ஆறு மணி ஆயிடுச்சு. இப்படியே முன்னுக்கு வந்திருந்து நான் கதிரையை போட்டுட்டு முன் முத்தத்தில் இருக்கிறோம். இருந்துட்டு அப்படியே இந்த வானத்தை பார்க்க அம்மா வேற லெவலில் இருக்கு. எங்கள் ஊர் மாதிரி எங்கே வரும், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை எங்களுக்கு அங்கே போய் இருக்க வேண்டியதால் நாங்கள் அங்கே இருக்கிறோம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் இங்கே எவ்வளவு இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை, அங்கே எங்களுக்கு இதெல்லாமே கிடைக்காது. டீ டைமுக்கு ஈவினிங் இல்லை, இப்போ ஏழரை ஆச்சு. எங்களுக்கு வாசனா கேக்குன்னா ரொம்பவே பிடிக்கும். இப்போ வேண்டிட்டு வந்து எங்கள் அம்மா பிளேட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. அதோட அம்மா போன முறை வரைக்குலேயும் வாசனா கேக் வேண்டிட்டு வந்தாங்க. வந்து ஃபஸ்ட்டாக வாசனா கேக் சாப்பிட போகிறோம். ம் ஆமாம், அதாவது டேஸ்ட் எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து போய் ட்ரை பண்ணினோம். சாக்லேட் கேக்கும் இருக்குது, ஆனால் எனக்கு இந்த லேயர்ஸ் ரிப்பன் கேக்குன்னு சொல்லுவாங்க, இதுதான் நல்லாயிருக்கும். ம் அப்படியே பிளேன் டீயும் இருக்குது. அதோட இங்கே நுளம் பண்ணபடியாக அம்மா புகை போட்டுருக்குறாங்க. இந்த அம்மா அப்படியே பிடுங்கிட்டு வந்து புகை போடுறாங்க.
அவனா
அதனால நுளம்பு ஒன்றுமே வந்து தண்ணி கொள்ளாது, சுவாசிக்கவும் நல்லா இருக்கும்.
இது ஓகே.
ம் எங்கள் வீட்டு நாய்க்குட்டி அங்கால பூனைக்குட்டி ஒன்று வந்து நிற்கிது.
நீ
அதால தான் அதை பிடிக்கிறதுக்கு ஓடி திரிகிறாங்க. குட்டி வெள்ளையம்மா, இங்க மேல ஒரு பூனைக்குட்டி நிற்கிது. வந்து நைஸா அவர் கீழே வர்றதுக்கு, அதை எங்கட பூனைக்குட்டி இல்லை, யார்கிட்டயோ பூனைக்குட்டி. அப்போ அது கீழே ரங்குறதுக்கு வருது போல இருக்கு. அதால தான் இவங்க அதை ரங்க விடாம பிடிக்கிறதுக்கு நிற்கிறாங்க கீழே. அம்மா இப்ப என்ன செய்ய போறாங்க?
நான் இந்த இரவுக்கு தேங்காய் ரொட்டி சுட போகிறேன்.
ம் ம்
அப்போ இப்போ தான் நான் மா எல்லாம் அரைச்சி தேங்காய் எல்லாம் திருவி போட்டு மா குழைச்சி கொண்டு இருக்கிறேன்.
ம்
இப்போ குழைச்சி வச்சுட்டு ஒரு ஒரு மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலத்துக்கு பிறகு சுட நல்ல சொப்டாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அம்மா.
ம் ம் டேஸ்ட்டு. ம் ம்
அப்போ நாங்கள் இப்போ குழச்சி வைப்போம். வச்சுட்டு பிறகு நாங்கள்
ம் சுட்டு சாப்பிடுவோம்.
ரொட்டி சுட்டு கறி இருக்குது.
ம்
இன்றைக்கு இறைச்சி கறி சமைச்ச நாங்கள்.
ம்
அப்போ அதுவும் இருக்குது. நாங்கள் தொட்டு சாப்பிடுவோம்.
ம் இந்த நைட்டுக்கு இன்றைக்கி ரொட்டியும் சிக்கன் கறியும் சாப்பிடுவோம். இன்றைக்கு ஒரு பொடி.
இன்றைக்கு ஒரு புடி.
ம் அம்மா நல்லா தேங்காய் புரட்டி நல்லா சுடுவாங்க.
எங்களுக்கு இங்கே பிரச்சனை இல்லை தானே. இங்கே எங்களுக்கு தேங்காய் பூ எல்லாம் போதிய அளவு எங்கள்கிட்டயே இருக்குது.
ம்
அப்போ நான் அங்கே வந்து நிற்கல அங்கே தேங்காய் இல்லையண்டு இல்லை.
ம்
அதுக்குண்டு தமிழ் கடையில் போய் தேங்காய் வேண்டி கொண்டு வந்து திருவி வச்சு அதை நாங்கள் அளவளவாக பார்த்து தான் எடுக்க வேணும்.
ம் ம் ம்
அப்போ நான் இங்கே தே விளையாட்டிலே அங்கேயும் சில நேரம் வேலைக்கு போக நான் என் பாட்டில் கிடக்கிற தேங்காய் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு குழச்சி குழைக்கிறது.
<laughs>
ஏனெண்டா இங்கத்தே ஞாபகத்தில் நாங்கள் இங்கே எவ்வளவு போட்டு குழச்சி செய்கிறது தானே.
ம்
அப்போ அதில் அப்படி செய்கிறது. மற்றும்படி சில நேரத்தில் சும்மா ரொட்டியும் சுடுவோம். அந்த பீச் ரொட்டி மாதிரி தேங்காய்ப்பு போடாமையே வேலைக்கு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸுக்கு முதல் குழச்சி வச்சுட்டு சுட்டும் சாப்பிட்றது.
ம் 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 செய்கிறது.
ஆனால் இங்கத்தே நாங்கள் சுட்டு செய்து சாப்பிட்ற மாதிரி ஒரு இது இல்லையே எங்கே போனாலும்.
ம் அது உண்மைதானே அம்மா.
ம்
இங்கே ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் அதுவும் வைக்கிற மரத்தில் வீழும் போய் பிடுங்கிட்டு வந்து.
இல்லை உடனேயே நாங்கள் புதுசாக எடுத்து தான் திருவி உடைச்சி வச்ச தேங்காய் பாதி சில நேரத்தில் இருக்கும்.
ம் அதுவும் இங்கே தேங்காய் அங்கே நாங்கள் அளவாக தான் தேங்காய் பூவெல்லாம் இல்லாமல் என்றது இல்லை, ஆனால் பெருசாக இதுன்றதும் இல்லை.
ம் ம்
அங்கே ரொட்டி சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ம் ஃப்ரெஷ்ஷாக வேண்டி திருவி செஞ்சாலுமே என்னமோ இங்கே அந்த அடுப்பு நெருப்பில் சுட்டு சாப்பிட்ற அந்த இது அங்கே கேஸ் தானே அம்மா.
பாவிக்கிறதும் குறைவு தானே அந்த அடுப்பில். ம்
இங்கே நாங்கள் விறகுல எரித்து சுட்டு சாப்பிட்றதோட டேஸ்ட்.
நாங்கள் இங்கே ஒரு அடுப்பு ஒரு அடுப்பில் சுட்டு சுட சுட இருந்து சாப்பிட்றது அந்த ஒரு இது எங்கேயுமே கிடைக்காது.
ம் ம்
நம்ம எங்கே போனாலும் நாங்கள் இங்கத்தே சாப்பாட்டுன்ற டேஸ்ட்டுக்கு வராது.
ம் ம்
சும்மா பறந்தடிச்சபடி நான் நின்றுட்டு ஓடி போகிறது தான்.
அது உண்மை. ம்
ஆனால் எங்கள் இடத்துல செய்து சாப்பிட்ற சாப்பாடுகள்லாம் அவ்வளவு டேஸ்ட்டும் இது இதாக ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ம் உண்மைதானே. அம்மா இங்கே லேசியாக உடைக்கிற.
இல்லை இப்படித்தான் ரொட்டி குழைச்சாலும் நாங்கள் சும்மா இருக்கா நாலு தடவை அடித்து வடிவாக குழைச்சி வச்சாலே அது ஒரு நல்ல சொஃப்டாக இருக்கும்.
ம் ம் ம்
சும்மா குழைச்சாலே இங்கே நல்ல சொஃப்டாக தான் வரும்.
ம்
இருந்தும் நான் எல்லாம் குழைச்சி போட்டு சும்மா நான் ரெண்டு மூணு தடவை நல்லா ஒரு பிசைஞ்சு அடித்து போட்டு ரெண்டு உடனேயே உருண்டை பிடிச்சி வச்சிடுறது.
ம் ம்
பிறகு சுடைக்குள்ள எடுத்து எடுத்து உடனேயே தப்பி தப்பி உடனே போட்டு செய்கிறது.
ம் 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 குழைச்சிட்டாங்க. இனி கொண்டே வச்சுட்டு பிறகு நாங்கள் சாப்பிட்ற டைம்.
பாருங்க இப்படி குழைச்சி நல்ல இப்படி கிடக்குது, நல்ல சொஃப்டாக கிடக்குது.
ம் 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 ம்
இப்படியே வச்சு மூடி போட்டு ஒரு ரெண்டு மணித்தியெல்லாம் கழித்து எடுத்து செய்தால் அப்படியே நல்லா இதாண்ட மாவெல்லாம் நல்லா இதாண்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் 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 நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ம் ம்
அப்புறத்துக்கு நல்ல சுகமாக இருக்கும்.
ம்
பாருங்க கொஞ்சம் இதாக இருக்குது.
ம் நைட் டைம் இதில் இருக்க நல்ல காற்று வீசுது. இப்போ எத்தனை மணி? எட்டு மணி. காற்று வேறு லெவலில் இருக்குது. ம் நல்லா சரியான நுழம்பு வாரப்படியாக புகை போட்டிருக்கு. அதோட இங்கே வேப்பம் இதில் எல்லாமே வச்சிருக்கிறோம். அப்போ புகையை போட்டு போட்டு தான் இருக்குன்னா பயங்கர நுழம்பு. இதில் இருக்க அப்படியே செம்ம காற்று வருது. காற்றுக்கு நல்லா நித்திரை தான் வருதுல இருக்க.